வணக்கம், என் பேர் தனலக்ஷ்மி. நான் கேஜி மருத்துவமனையில் ஆஃபீஸில் அட்மினிஸ்ட்ரேஷன் மேனேஜராக இருக்கேன். நான் முப்பத்தி அஞ்சு வருஷமாக இந்த மருத்துவமனையில் வேலை பண்ணிகிட்ருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் நான் ஜாயின் பண்ணேன். நான் என்ன இந்த மருத்துவமனையில் என்னுடைய அனுபவத்தை பற்றி சொல்லணும்னா ஒரே ஒரு வார்த்தையில் தான் நான் சொல்லுவேன், அற்புதம், அற்புதம், அற்புதம். இங்கே வேலை பண்ணுறதுல நான் அவ்வளோ ஒரு சந்தோஷம் அடைஞ்சிட்டு இருக்கேன். நான் முதல் என்னென்னா, ஒவ்வொரு பெண்மணியும் ஒரு இடத்துல வேலைக்கு சேரும்போது முதல் பார்க்குறது அங்கே அவங்களுக்கு செக்யூரிட்டி இருக்கா, லேடிஸுக்கு செக்யூரிட்டி இருக்கா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அந்த வகையில் பார்த்தா முழுமையான முழுமா முழு செக்யூரிட்டி இருக்கிற ஒரே இடம், பெண்களுக்கு முழுமையான பணி பாதுகாப்பு இருக்கிற இடம் வந்து கேஜி மருத்துவமனை தான். அதனால் இங்கே நாங்கள் வேலை பண்ணுற எல்லா பெண்களுமே ரொம்ப சந்தோஷமாக வேலை பண்ணிகிட்ருக்குறோம். மன அமைதியோடையும் மன நிம்மதியோடையும் வேலை பண்ணிகிட்ருக்குறோம். இங்கே வந்து நாங்கள் வேலை பண்ணுறது வந்து ஒரு குடும்பத்தில் வேலை பண்ணுற மாதிரி இருக்குது. இங்கே எங்கள் சேர்மன் அவர்களும் மற்ற குடும்ப உறுப்பினர்கள் எல்லோருமே எங்களை வந்து அவங்க குடும்ப உறுப்பினர்களாக தான் நினைக்கிறாங்க. எங்களுடைய இன்பத்திலையும் துன்பத்திலையும் அவங்க பங்கெடுத்துக்கிறாங்க. எங்களுடைய பிறந்தநாள் வரும் பொழுது நாங்கள் எந்திரிக்காததுக்கு முன்னாடியே வசியமாக எங்களுக்கு மெசேஜ் போட்டுருவாங்க. எந்த சேர்மனாவது பிறந்தநாள் வாழ்த்து வந்து வேலை பண்ணுற தொழிலாளிகளுக்கு போடுவாங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வீட்டில் வரும்போது வசியமாக முதல் மெசேஜ் போடுவாங்க. Be strong, we will with you அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அதை பார்த்ததுமே நம்மளுக்கு எவ்வளோ மன கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டம் அப்படியே தீர்ந்து போயிடும். இப்போ எனக்கு ரீசெண்டாக நடந்த ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி என்னுடைய மருமகளுக்கு டெலிவரி ஆச்சு. நான் ரிசப்ஷனுக்கு வந்த உடனேயே ஜிபி சார் ஃபோன் பண்ணியிருக்கிறாரு, யார் யாருமா அட்மிஷன் கேட்டிருக்காரு, இது மாதிரி தனம் சிஸ்டருடைய மருமகள் டெலிவரிக்காக அட்மிட்டுன்னு சொல்லிட்டு. அடுத்த செகண்டே எனக்கு ஜிபி சார் ஃபோன் பண்ணுறாரு, தனம் வாழ்த்துக்கள், எந்த ரூம் நீ எடுத்திருக்கேன்னு கேட்டார். சார் செவன்த் ஃப்ளோருங்காட்டி. அந்த ரூமா, அது சின்னதாக இருக்குமேம்மா, அது உனக்கு பத்தாதே, நீ பெரிய ரூமாக எடுத்துக்கோ, நீ தங்கணும் உன் பையன் தங்கணும், நல்லா வசதியாக இருந்தால் தான் முடியும் குழந்தையெல்லாம் வச்சுட்டு இருக்கிறதுக்கு, பில்லை பற்றி நீ கவலைப்படாத, நான் ஹெல்ப் பண்ணி தரேன்னு சொல்லி சொல்லுவார். யாராவது அந்த ஒரு சேர்மனாவது இந்த மாதிரி சொல்லுவாங்களா? அதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஒரு சேர்மன் வந்து இவ்வளோ பெரிய லெவலில் இருக்கிற ஒரு சேர்மன் பத்மஸ்ரீ ஐயா அவர்கள் வந்து எனக்கு நான் சாதாரண நிலையில் இருக்கிற ஒரு தொழிலாளிக்கு ஃபோன் பண்ணி இவ்வளோ பேசுகிறாருன்னா அதுக்கு நான் எவ்வளோ பூர்வ ஜென்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். இங்கே வேலை பண்ணுற ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு புண்ணியம் பண்ணுனால தான் இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பண்ண முடியுது. நம்ம ஏதாவது ஒரு கம்பெனிலேயோ வேறு ஆஃபீஸ்லேயோ நம்ம வேலை பண்ணியிருந்தால் வெறும் பணம் மாத்திரம்தான் நம்மளுக்கு கிடச்சிருந்துருக்கும். நம்ம வேலையை விட்டு வெளியே போகும்போது ஸ்ட்ரெஸ்ஸுனால நம்ம ஒரு நோயாளியாக தான் வெளியே போயிருந்திருப்போம். ஆனால் நம்ம இங்கே வேலை பண்ணுறதுனால நம்ம பல நோயாளிகளுக்கு உதவி பண்ணி அவங்க உயிரை காப்பாற்றுறதுனால நம்ம புண்ணியத்தை தேடிட்டு போகிறோம். நம்மளுக்கு வேலை பண்ணுறதுக்கு சம்பளத்தையும் கொடுத்து நம்மளுக்கு புண்ணியத்தை சேர்த்து தர ஒரே நிறுவனம் நம்ம மருத்துவமனை மாத்திரம்தான். நம்ம என்ன எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணமோ அதனால தான் நம்ம இங்கே வேலை செய்ய முடியுது. இந்த மருத்துவமனை வந்து பொன்விழா ஆண்டு காண்பதிலும் மிகப்பெரிய சந்தோஷம் அடைகிறது. நான் பொன்விழா ஆண்டில் நானும் இங்கே ஒரு அங்கத்தினராக இருப்பதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். இந்த மருத்துவமனை மேன்மேலும் வளர வேண்டும், பல நோயாளிகளை காப்பாற்ற வேண்டும், பல குடும்பங்களுக்கு சந்தோஷம் கொடுக்க வேண்டும் நான் எல்லா வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.
fifty years of caring, fifty years of excellence. K G Hospital.